ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். அடுத்த 24 மணி நேரம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆத்மார்த்தமாக ஒன்றா இணைய போகிறோம். நம்ம எல்லாரும் நேர்மறையாக யோசிக்க போகிறோம், பாசிட்டிவாக இருக்க போகிறோம். அதே நேரத்தில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகிறோம். அது எப்படி சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்குது? எனக்கு தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் சும்மா இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்களே, எனக்கு உடல்நிலை சரியில்லை, என் வீட்டில் இருக்கவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு குறைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதில் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அடுத்த 24 மணி நேரத்துக்கு சரி பார்த்துக்கலாம், நம்ம கூட நம்ம சாய் இருக்கார், ஏதாவது ஒன்று செய்வார், நமக்குன்னு ஏதாவது ஒன்று அவர் செய்யாமையா போயிடுவார், கண்டிப்பாக செய்வாருங்கிற நம்பிக்கையோட அடுத்த 24 மணி நேரமும் நம்ம நல்லதை மட்டுமே யோசிக்க போகிறோம், நல்லதை மட்டுமே சிந்திக்க போகிறோம், அதே நேரத்தில் நல்லதை மட்டுமே செய்ய போகிறோம். முக்கியமாக கோவப்படாமல் இருக்க போகிறோம். முக்கியமாக என்ன பண்ண போகிறோம்? கோவப்படாமல் இருக்க போகிறோம், வருத்தப்படாமல் இருக்க போகிறோம், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர போகிறோம். அதுவும் முக்கியம். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர போகிறோம். இந்த தாழ்வு மனப்பான்மை ஒன்று நம்மளை நினச்சி நம்ம தாழ்வு மனப்பான்மையாக ஃபீல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட குடும்பத்தை நினச்சி, இல்லைனா குடும்பத்தில் இருக்கிறவங்கள நினச்சி, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்க கஷ்டப்படுறாங்களே, இதனால் நான் நம்மளை சுற்றி இருக்க 4 பேர் 4 விதமாக கேள்வி கேட்குறாங்களே, அது இதுன்னு எது வேணால் இருக்கட்டும், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வரப்போகிறோம். நம்ம எதுக்கும் யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாதுங்கிற எண்ணத்தோட அடுத்த 24 மணி நேரம் என்ன நடந்தாலும் சரி நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் முயற்சி பண்ண போகிறோம். சந்தோஷமாக முயற்சி பண்ண போகிறோன்னா கிடையாது, கண்டிப்பாக இருக்கிறோம். நம்ம இந்த 24 மணி நேரம் ஒரு பரீட்சை மாதிரி. ஏன்னா நமக்கே நல்லாவே தெரியும், காலையில் கொஞ்சம் சிரித்தா கூட ஈவினிங்கே மாலை நேரத்தில் அந்த ஒரு நாள் முடியறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்துடும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உலகமும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற நபர்களும் சரி, நம்மளை அப்படியே வாழ விட மாட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நாளைக்கு ஒரு நாள் முழுவதும் நம்ம நல்லதை பற்றி தான் யோசிக்க போகிறோம். யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுற போகிறோம். நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி பேசினாலோ இல்லை கோவப்படுத்துகிற மாதிரி பேசினாலோ எப்படி பேசினாலும் சரி, நம்ம எதுக்கும் ரியாக்ட் பண்ண போகிறதே கிடையாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். அதுதான் முக்கியம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஒருவேளை நம்ம வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாதவங்க இருந்தால் கூட அவங்கக்கிட்ட வந்து எல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாகிட்டு இருக்க, எல்லாமே சரியாகிட்டு இருக்கு, உனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியுது, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு அந்த நம்பிக்கை கொடுக்க போகிறோம். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த ஒரு நாள் முழுவதும் அப்படி இருக்கணும்னா அதுக்கு நம்ம சாயோட அருள் வந்து வேணும். ஆனால் ஒரு நாள் மட்டும் நம்ம அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாகவே நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உண்டாகும். நம்ம ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணலைன்னா அது வந்து முடியாது. இந்த எல்லா சோதனைகளையும் தாண்டி அடுத்த 24 மணி நேரம் ஒரு அக்னி பரீட்சையாக வந்து இருக்க போகுது. ஆனால் இது வந்து ஒரு கஷ்டமாக நினைக்காம நம்ம வந்து விருப்பப்பட்டு சாயோ அனுகிரகத்தால் நம்ம அதை விருப்பப்பட்டு ஒரு ஒரு ஆசீர்வாதமாக எடுத்துக்குவோமே. சாய் நம்ம கூட இருக்கார், அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருச்சு, எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது அப்படின்னு முழு மனதோடு நம்பணும் அப்படின்னா மட்டும்தான் இது சாத்தியம். மனசில் கொஞ்சம் கூட கேள்வியோ சந்தேகமோ அவநம்பிக்கையோ இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் ஒருவேளை இந்த பல கேள்விகளையும் பல சோதனைகளையும் தாண்டி யாராவது ஒருத்தவங்களாவது சாயை முழுவதுமாக நம்பி அடுத்த 24 மணி நேரம் நல்லதை மட்டும் சிந்திச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த 24 மணி நேரத்தில் அவங்க அந்த பாசிட்டிவாக இருந்ததுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்து உண்டாகும். கனவுல கூட நினைக்காத ஒரு விஷயம்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அவங்க வாழ்க்கையிலையும் சரி, அவங்க சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையிலையும் சரி, அந்த பாசிட்டிவ் ஆராவை நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். அடுத்த 24 மணி நேரம் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம செய்ய போகிற அந்த தவம் 24 மணி நேரம் தவம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்க போகுது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாலாம் எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு அதை செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் மீண்டும் இந்த பதிவை நீங்கள் தேடி வருவீங்க. ஆமாம், 24 மணி நேரம் நான் இந்த மாதிரி இருந்தேன், அடுத்த 24 மணி நேரத்தில் என்னோடய வாழ்க்கையே மாறுனுச்சு, என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தது, என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல செய்தி வந்தது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சொல்லுவீங்க. இந்த வீடியோவை திரும்பவும் வந்து பார்த்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நம்ம சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. இந்த பதிவை தேடி பார்ப்பீங்க நீங்கள். இது நிச்சயமாக நடக்கும். சரியாக மணியும் அடிச்சிருச்சு. நம்புகிறவங்களுக்கு நல்லது நடக்கும். நடக்குங்கிற நம்பிக்கையோட அடுத்த 24 மணி நேரம் நேர்மறை சிந்தனையோடு இருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம என்ன பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை குறை சொல்ல தான் செய்யும். அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்களும் நமக்கு வந்து ஒத்துழைக்காமல் நம்மக்கிட்ட வந்து கோவப்படலாம், இல்லை கோவப்படுத்தலாம். இப்படி எது நடந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, நம்பிக்கையோட, சந்தோஷமாக, இந்த உலகம் இப்படி தான் இருக்கும், இதை தாண்டி தான் நம்ம போய் ஆகணும், இதை சகிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்தாகணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட, அதே நேரத்தில் இது எல்லாமே மாறும். நம்மளை புரிஞ்சிக்காதவங்க கூட புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கேற்ற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். நம்ம மனசுக்கு விரும்புகிறவங்களே நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்களே, இப்படி எதா வேணா இருக்கட்டும், எல்லாமே மாறும் அப்படின்னு நம்புங்க. நிச்சயமாக மாறும், நிச்சயமாக மாறும். நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். அடுத்து 24 மணி நேரம் இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, அதுலேருந்து 24 மணி நேரம் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த 24 மணி நேரம் நான் நல்லதை தான் சிந்திக்க போகிறேன், நல்லதை பற்றி தான் யோசிக்க போகிறேன், என்னோட சாய் என் கூட இருக்கார், என் வாழ்க்கையை மாற்ற போகிறாரு, இப்போ நான் அனுபவிச்சிருக்க கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, அதனால தான் இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்ருக்கேன், எல்லாமே சரியாக போகுது, நல்ல செய்தி தேடி வரப்போகுதுங்கிற நம்பிக்கையோட அடுத்த 24 மணி நேரம் நல்லதை மட்டுமே சிந்திங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் இருக்க போகிற இந்த 24 மணி நேர தவத்தில் ஒரு நேரம் மட்டும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கோங்க. நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் 6 மணிக்கு நம்ம போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு பதிவையும் கேளுங்க. அப்படி அதை கேட்க முடியாதவங்க வந்து படிச்சுக்கோங்க, நீங்களே படிங்க. படிக்க முடியாதவங்க அதை கேளுங்க. 68 நாள் பாராயணம் என்னையோடு வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 40 நாள் தான் இருக்குது. இன்னும் 40 நாளில் நம்ம காசியில் கங்கை நதிக்கரையில் காசி விஸ்வநாதரை தரிசித்துட்டு காசி கங்கை நதிக்கரையில் உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தை வந்து முடிவு செய்ய போகிறோம். 108வது நாள் பாராயணம் அங்கே தான் நடக்க போகுது. ஒருவேளை அங்கே இல்லை அப்படின்னா இமயமலைக்கு போய் முக்திநாத்தில் போய் நம்ம சைனா பார்டரில் முக்திநாத்துக்கு போய் நம்ம வந்து படிக்க போகிறோம். இந்த 2 இடத்துல ஏதாவது ஒரு இடம், அது வந்து அந்த டைமில் நம்ம சாயே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவார். அங்கே தான் போய் முடிக்க போகிறோம். அதனால் இனிமேலாவது கலந்துக்கோங்க. அடுத்த 40 நாட்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் 6 மணிக்கு வந்துக்கிட்டு இருக்கு. எல்லோரும் கலந்துக்கோங்க. வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து கொடுக்குறேன். எல்லோரும் கலந்துக்கோங்க. அப்புறம் இந்த பதிவில் ஒரு 2 நிமிடங்கள் மட்டும் நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை நேரமாக வந்து ஒதுக்க போகிறோம். இப்போ சரியாக 7 நிமிடம் ஆகுது. 8வது நிமிடத்துலேருந்து 10வது நிமிடம் வரைக்கும் 2 நிமிடங்கள் பிரார்த்தனை நேரம். நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள், நிறைய வயதானவர்கள், நிறைய குழந்தைகள்னு பலதரப்பட்ட மக்கள் இக்கட்டான நிலையில் இருக்காங்க. உடல்நிலை பாதிப்பால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. யாரெல்லாம் உடல்நிலை பாதிப்பாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களாம் மீண்டு வரணும். பூரண உடல் ஆரோக்கியத்தை நம்ம சாய் கொடுக்கணுன்னு நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லையோ அவங்க எல்லாருக்காகவும் அடுத்த 2 நிமிடங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்காகவும், திருமணத்துக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்காக, பொருளாதார பிரச்சனைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்க, குழந்தைகளோட படிப்புக்காக, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேராமல் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். யார் யாரோட குடும்பம்லாம் பிரிஞ்சிருக்கோ அவங்களோட குடும்பம்லாம் ஒன்றா சேரணும், அமைதி இல்லாத குடும்பங்களில் அமைதி நிலவணும்னு இப்படி பலதரப்பட்ட பிரார்த்தனைகள் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்குது. எல்லாருக்காகவும் அடுத்த 2 நிமிடங்கள் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இனிமேட்டு ஒரு 2 நிமிஷம் நான் அமைதியாக இருப்பேன். இந்த பிரார்த்தனை நேரத்தில் முழுவதுமாக எல்லாரும் கலந்துக்கோங்க. நம்ம எல்லாரும் வேறு வேறு நேரத்தில் இந்த பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டால் கூட, ஏன்னா இது ஒரு வீடியோவாக தான் நம்ம போடுறோம், இதை பார்க்குறவங்க ஒவ்வொரு நேரத்தில் வந்து கலந்துக்குவாங்க. அப்படி இருந்தாலும் கூட அந்த 2 நிமிடங்கள் நம்ம எல்லாரும் வந்து ஒன்று சேர்றோம், ஆத்மார்த்தமாக வந்து ஒன்று சேர்றோம். அதற்கான சக்தி மிகப்பெரியதாக இருக்கும். சாய் நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சாய் குடும்பத்துக்கு, உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் நல்லது தான் செய்வார். அதனால் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த 2 நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த 24 மணி நேரம் மறந்துடாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.